தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் நடைபெற்ற இந்தியா கூட்டணியின் மக்களவை தேர்தல் பொதுக்கூட்டத்தில் வந்து பிஜேபி அரசையும் நம்ம மோடியையும் பார்த்தீங்கன்னா வச்சு கிளி இலின்னு கிழிச்சிருக்காரு. அதாவது அங்கே தங்களுடைய காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் பண்ண நம்ம ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா மோடிக்கு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கொண்டு வந்த நலத்திட்டங்களை எங்களால் பட்டியலே போட முடியும், ஆனால் கடந்த 10 வருஷமாக மோடியின் ஆட்சியில் தமிழகத்துக்கு என்ன நல்லது செஞ்சார் அவரு அப்படின்னு அவரால் சொல்ல முடியுமா? ஏன்னா தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் வஞ்சித்த உங்களை போன்ற ஒரு பிரதமர் இந்திய வரலாற்றிலேயே கிடையாது. பிரதமர் மோடி வடிக்கும் கண்ணீரை, நீலி கண்ணீரை அவரது கண்களே நம்பாது அப்படிங்கிறதா உண்மை. பிறகு எப்படி தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் நம்புவாங்க? மதுரையில் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் அமையும் அப்படின்னு அறிவிச்சிங்களே, நீங்கள் அறிவித்த ஒரே ஒரு சிறப்பு திட்டம், நல்ல திட்டம் அது மட்டும்தான். ஆனால் அந்த திட்டத்தை அறிவித்து 10 வருஷம் ஓடிடுச்சு. உங்களோட குஜராத் மாடல் நிர்வாகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் அந்த கட்டி முடிக்காத எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல். இது ஒன்று போதும் உங்கள் லட்சணம் என்ன அப்படின்னு மக்களுக்கு தெரியறதுக்கு. ஆனால் திராவிடர் மாடல் நிர்வாகத்தை பற்றி எடுத்துக்காட்டுகள் சொல்லணும்னா ஏகப்பட்டது இருக்குது. கடந்த 3 வருஷம் ஆட்சியில் தமிழகத்துக்கு கொண்டு வந்த திட்டங்கள் ஏராளம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாகுமரியில் வந்த நம்ம பிரதமர் மோடி ஒரு அபத்தமான குற்றச்சாட்டை நம்ம மேலே சுமத்தினார். என்னன்னா, இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு திமுகவும் காங்கிரஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கடந்த 10 வருஷமா திமுக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது. 3000க்கு மேற்பட்ட மீனவர்களை கைது செய்ததை வேடிக்கை பார்த்தது தான் இந்த பிஜேபி அரசு, பிஜேபி ஆட்சி. தமிழ்நாட்டு மீனவர்களை தாக்கி கைது செய்து படகுகள், மீன்பிடி வலைகளை பறித்து சித்திரவதை செய்கிறது இலங்கை கடற்படை. 56 இன்ச் என இருமாப்புடன் சொல்லிக் கொள்கிறீர்களே, தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்வதை கண்டிக்க, தடுத்து நிறுத்த உங்களுக்கு ஏன் துணிச்சலே வரமாட்டேங்குது? ஏன் தைரியமே இல்லை? ஏன் இலங்கையை பார்த்து பயப்படுறீங்களா? ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு இதே நீங்கள் தான் கடந்த 2014வது வருஷம் பிரதமர் ஆவறதுக்கு முன்னாடி கன்னியாகுமரியில் சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் இப்போ உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? அன்று தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு சோனியா காந்தியும் ஜெயலலிதாவும் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ 10 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ திமுக காங்கிரஸ் தான் காரணம் அப்படின்னு கட்சியோட பேரை மட்டும் மாற்றி சொல்கிறீங்க. 10 வருஷத்தில் மீனவர்களோட பாதுகாப்புக்காக நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறத ஒப்புக்கிட்டு இப்போ இப்படி ஒப்புதல் வாக்குமூலம் தரீங்களே, இதை பற்றி மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற கொஞ்சமாவது சிந்தனை இருக்கா? கடந்த 10 வருஷத்துல தான் மீனவர்களின் வரலாற்றிலேயே அதிக அளவிலான தாக்குதல் என எத்தனை கடிதங்களை நாங்கள் எழுதியிருப்போம். எங்களது எம்பிகள் எத்தனை முறை நாடாளுமன்றத்தில் வந்து கத்தி கதறி உங்ககிட்ட வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு மன்றாடி இருப்பாங்க. இலங்கை மாதிரியான அண்டை நாடுகளை பார்த்தே இந்தியாவிற்கு இந்த அளவுக்கு பயப்படுற இந்த இந்திய பிரதமர் மோடி காங்கிரஸ் ஆட்சியை குறை சொல்றாரு. இதுதான் வேடிக்கையா இருக்கு. மோடியின் ஆட்சி அவருக்கு நெருக்கமான சிலருக்கு மட்டுமே சாதகமான ஆட்சி அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ மீண்டும் ஒரு முறை பிஜேபி ஆட்சிக்கு வந்தால், நம்ம நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையை பிரதமர் ஆனால் தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த உண்மை மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு stalin அவர்கள் தன்னுடைய உரையை முடித்தார்.